ம் முகுதையா முருகா உன்னடி காண்கையிலே அள்ளி அனைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதப்பா முருகா உள்ளம் உருகுதையா பாடி பரவசமாய் உன்னையே பார்த்திட தோணுதையா பரவசமாய் உன்னை பார்த்திட ஆடும் தோணுதையா ஆடும் ஆடும்மயிலேறி முருகா ஓடி வருவாயப்பா உள்ளம் உள்ளம்புருகுதையா முருகா உன்னை காண்கையிலே அள்ளி அனைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதப்பா முருகா உள்ளம் முருகுதையா பாசம் அகன்றதையா பந்த பாசம் அகன்றதையா உந்தன் மேல் நேசம் வளர்ந்ததையா பாசம் அகன்றதையா வந்த பாசம் அகன்றதையா உந்தன்மேல் நேசம் வளர்ந்ததையா ஈசன் திருமகனே ஈசன் திருமகனே எந்த நீனம் மறைந்ததப்பா உள்ளம் முருகுதையா முருகா உன்னை காண்கையிலே அள்ளி அனைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதப்பா முருகா உள்ளம் முருகுதையா ஆறு திருமுகமும் அருளை வாரி வழங்குதையா ஆறு திருமுகமும் உன்னருளை வாரி வழங்குதையா வீரம் மிகுந்தோளும் மிகுந்தோளும் கடம்பும் வெற்றி முழக்குதப்பா உள்ளம் உருகுதையா முருகா உன்னை காண்கையிலே அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதப்பா முருகா தையா கண்கண்ட தெய்வமையா நீ இந்த கலியுகவரதனையா கண்கண்ட தெய்வமையா நீ இந்த கலியுகவரதனையா பாவியன்றிகளாமள் பாவியன்றிகளாமள் எனக்குள் பதமலர் தருவாயப்பா உள்ளம் உருகுதையா முருகா உன்னை காண்கையிலே அள்ளி அணைத்திடவே அள்ளி அனைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதப்பா முருகா உள்ளம் முருகுதையா. உள்ளம் முகுதையா